இந்திய பிரதமரை நேசிக்கும் உலக நாடுகள், பிரதமர் மோடி தங்கள் நாட்டுக்கு வந்தது பாக்கியம். ஒவ்வொரு சவாலையும் கண்ணியத்துடனும் கருணையுடனும் எதிர்கொள்ளும் தேசமான கானாவில் உள்ள நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவது பெருமை அளிப்பதாக இந்திய பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். கானா, டிரினிடாட் உள்ளிட்ட ஐந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் இந்திய பிரதமர் மோடி முதல் நாடாக கானா நாட்டிற்கு சென்றார். அங்கு அவருக்கு அந்த நாட்டு அரசு சார்பிலும் இந்திய வம்சாவளியினர் சார்பிலும் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் இந்திய பிரதமருக்கு அளிக்கப்பட்டது. பின்னர் கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, கானாவை பார்க்கும்போது துணிச்சலுடன் நிற்கும் ஒரு தேசத்தை காண்பது பிரமிப்பாக உள்ளதாக தெரிவித்தார். நாட்டின் முன்னேற்றத்திற்காக ஒவ்வொருவரின் அர்ப்பணிப்பு வியக்கத்தக்கது என்றும் கூறினார். கானா மொத்த ஆப்பிரிக்க கண்டத்திற்கும் உத்வேகம் அளிப்பதாகவும் கூறினார். இது மட்டுமின்றி கானா நாட்டின் உயரிய விருதை வழங்கியதற்காக 140 கோடி இந்தியர்கள் சார்பில் தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். ஜனநாயகத்தின் மைய புள்ளியாக இந்தியா செயல்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவிற்கும் கானாவுக்கும் இடையிலான உறவு மிக ஆழமானது என்பதால் இந்த உறவு எப்போதும் நீடிக்கும் என நம்பிக்கையும் உறுதியும் இந்திய பிரதமர் மோடி அளித்தார். பின்னர் டிரினிடாட் மற்றும் டொபாகோ நாட்டிற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஃபோர்ட் ஆஃப் ஸ்பெயினில் உள்ள பியார்கோ சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்றடைந்த அவருக்கு அந்த நாட்டின் பிரதமர் கமலா பிரசாதம் உற்சாக வரவேற்பு அளித்தார். அதற்கு பிறகு நரேந்திர மோடிக்கு ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது. பிரதமர் கமலா மற்றும் அவரது தலைமையிலான அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் உள்ள பியார்கோ சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தனர். தன்னை வரவேற்கும் விதமாக நடைபெற்ற அந்த நாட்டின் இசை நடன நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். மேலும் இந்திய பிரதமரை வரவேற்ற இந்திய வம்சாவழியினருடனும் மகிழ்ச்சி பொங்க பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். அந்த நாட்டின் மிக உயர்ந்த கௌரவமான டிரினிடாட் மற்றும் டொபாகோ குடியரசின் விருதை பிரதமர் மோடிக்கு வழங்குவதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுவதாக கூறினார் பிரதமர் கமலா. பிரதமர் மோடியின் வருகையால் டிரினிடாட் டொபாகோ ஆசிர்வதிக்கப்பட்டதாகவும், மோடியின் வருகை வெறும் நெறிமுறை சார்ந்தது மட்டுமல்ல, நமக்கு பெருமை என்றும் தெரிவித்தார். இந்தியா வம்சாவழியினர் நிகழ்ச்சிக்கு பின் டிரினிடாட் டொபாகோ பிரதமர் கமலா பெர்சாத் பெசரை சந்தித்த பிரதமர் நரேந்திர மோடி கும்பமேளா, திரிவேணி சங்கம் மற்றும் சரயூ நதிகளின் புனித நீரை வழங்கினார். மேலும் அயோத்தி ராமர் கோயிலின் மாதிரி வடிவத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி வழங்கினார்.